அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புரட்டாசி மாதத்தில் நிறைய வழிபாடுகள் மேற்கொள்வாங்க. விரதம் இருந்து வழிபாடுகள் செய்வோம். அதில் குறிப்பிட்டு மாவிளக்கு தீபம் போடுவது அப்படின்னு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு செய்யக்கூடிய மாவிளக்கு பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. குறிப்பாக ஒவ்வொரு வீட்டிலும் பெண்கள் புரட்டாசி சனிக்கிழமைகளில் மாவிளக்கு ஏற்றி மாதவனையும் மகாலட்சுமியையும் வழிபாடு செய்வாங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. இப்படி இந்த புரட்டாசி மாதத்தில் நாம் மேற்கொள்ளக்கூடிய விரத வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இந்த வீடியோவில் அது நிறைய பயனுள்ள தகவல்களை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் புரட்டாசி விரதம் மேற்கொள்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு நல்லதொரு பலனை கொடுக்கக்கூடிய சுவாரஸ்யமான தகவல்கள் நிறைய இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாம் கோவிலுக்கு போவோம், இது போன்ற விஷயங்கள்லாம் மேற்கொள்வோம். ஆனால் நமக்கு ஒரு பரிகாரம் செய்வதன் மூலமாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் தீருது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதற்கு நல்ல ஒரு ஜோதிடரை பார்த்து அதற்கு நாம் பரிகாரங்கள் செய்யும்போது கண்டிப்பாக அது நல்லது நடக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்படுறோம். அந்த வகையில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நல்லதொரு தீர்வுகள் சொல்லப்படுதுங்க. உங்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் அவர்கள்கிட்ட பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக சரியான தீர்வு கிடைக்கும். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். சரி, நாம் இப்போ புரட்டாசி விரதத்தை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சிட்ருக்கோம். நம்ம குடு குடும்பத்தில் எல்லோருமே நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு வேண்டி ஒவ்வொரு வீட்லேயுமே பெண்கள் புரட்டாசி சனிக்கிழமையில் மாவிளக்கு ஏற்றி மாதவனையும் மகாலட்சுமியும் வழிபாடு செய்வாங்க. ஆனால் ஸ்ரீ மகாலட்சுமியே நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று மாவிளக்கு ஏற்றி மகா விஷ்ணுவை வழிபடுவதை நாம் பார்த்திருக்க மாட்டோம். அப்படி நிறைய வழிபாடுகள் இருக்குது. ஸ்ரீ அஷ்டலக்ஷ்மி கோவிலில் தான் ஒவ்வொரு ஆண்டும் புரட்டாசி மாதம் வரக்கூடிய மூன்றாவது சனிக்கிழமையில் அன்னை மகாலட்சுமி மாவிளக்கு ஏற்றக்கூடிய சடங்கு நடக்குது. இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சென்னை பெசன்ட் நகரில் இந்த கோவிலில் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆலயத்தில் புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை வழக்கம் போல தினசரி பூஜைகள் நடந்து முடிந்த பிறகு சுமார் ஒன்பது மணிக்கு மேலே இந்த வழிபாடுகள் துவங்கும். பத்து மணிக்கு மேலே இங்கு உற்சவ மூர்த்தியாக இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு முன்பு அன்னக்கூட உற்சவம் நடக்கும். அதன் பிறகு இங்கு இருக்கக்கூடிய அஷ்டலக்ஷ்மிகளுடைய சன்னதிகளில் ஒரு சன்னதிக்கு ஒரு மாவிளக்கு என்ற விகிதத்தில் எட்டு சன்னதிகளிலும் எட்டு மாவிளக்குகள் ஏற்றுவாங்க.
இதை ஸ்ரீ மகாலட்சுமியே ஏற்றுவதாக ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. பிறகு அவை அனைத்தும் ஒவ்வொன்றாக உற்சவர் ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் முன்பு கொண்டு செல்லப்படும். அந்த எட்டு மாவிளக்கின் தீப சுடர்களிலும் பெருமாளுக்கு முன்பு ஒரு பெரிய அகண்ட தீபம் ஏற்றப்படும். மாலை சுமார் ஐந்து மணி அளவில் சகஸ்ரநாம அகண்ட பாராயணம் பூஜை செய்வாங்க. மேலும் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுரங்களை பாடி பகவானை வழிபாடு செய்வாங்க. மேலும் ஒவ்வொரு ஆண்டும் ஸ்ரீ மகாலட்சுமியே மகாவிளக் மாவிளக்கு ஏற்றி மாதவனை வழிபடக்கூடிய இந்த ஆராதனை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய பேர் வழிபாடு செய்கிறத நம்மளால் பார்க்க முடியும். நீங்கள் இது போன்ற வழிபாடுகளை பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்படி இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரட்டாசியில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக சிறப்பான ஒரு வழிபாடாக பார்க்கப்படுது. இந்த மாவிளக்கு தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகளில் ஏற்றி வழிபாடு செய்வது நம்மளால் பார்க்க முடியும். அதுலேயும் குறிப்பிட்டு இந்த புரட்டாசி மாதத்தில் ஏற்றி வழிபாடு செய்வது தான் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. நம்ம என்ன ஒரு பாவமாக இருந்தாலும் அவையெல்லாம் தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த புரட்டாசி மாத வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். குறிப்பிட்டு புரட்டாசி விரதம் மேற்கொள்கிறவங்க இதை மேற்கொள்வாங்க. நாம் திருப்பதிக்கோ அல்லது பெருமாளுடைய ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த மாவிளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது முக்கியம். நம்மையே விளக்காகவும் தூய மனது நெய்யாகவும் அன்பை தீபமாகவும் அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு அபூர்வமான சக்தி வாய்ந்த வழிபாடாக இந்த மாவிளக்கு வழிபாடு சொல்கிறாங்க. ஆண்டுக்கு ஒரு முறையாவது குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி குலதெய்வ கோவிலில் மாவிளக்கு வழிபாடு செய்யப்படுவதும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதை நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, அல்லது எனக்கு இந்த விஷயமெல்லாம் தெரியாது, இப்போ தான் நீங்கள் சொல்லி நான் கேள்விப்படுறேன் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. நம்ம வீட்டில் வருடத்திற்கு ஒரு முறையாவது மாவிளக்கு வழிபாடு செய்வது நல்லது. நாம் இப்படி செய்வதால் தெய்வத்துக்கிட்ட நாம் வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் நிறைவேறும். வீட்டில் மென்மேலும் நன்மை சுபிட்சம் பெருகும். திருமணம் உள்ளிட்ட சுபகாரியங்கள் நடத்துவதற்கு முன் நம்ம வீட்டில் மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது வழக்கம். சில குடும்பங்கள் இது ரொம்ப சிறப்பாக மேற்கொள்வாங்க. இதனால் நடக்க இருக்கக்கூடிய சுபகாரியம் தடையின்றி நடைபெறும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அம்மன் கோவில்களில் வேண்டுதல் நிறைவேற்றியவங்க மாவிளக்கு வழிபாடு செய்வதை பார்த்திருப்போம். ஆனால் அனைத்து பெண் தெய்வங்களும் மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்பானதும், ஆறு குளங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவில்களில் மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது ரெண்டு மடங்கு பலனை தரக்கூடியதாக இருக்கும். இடித்த பச்சரிசி மாவு, வெல்லம், ஏலக்காய், சுக்கு கலந்து அந்த மாவில் விளக்கு வடிவம் அமைத்து நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது மாவிளக்கு வழிபாடு அப்படின்னு சொல்கிறோம்.
மாவிளக்கு வழிபாடு என்பது அம்மனுக்கு மட்டுமல்லாம குலதெய்வத்தினுடைய அருளை பெறுவதற்கும் மிகச்சிறந்த வழிபாடாக சொல்கிறோம். புரட்டாசி சனிக்கிழமைகளில் வீட்டில் மாவிளக்கு வழிபாடு செய்தால் குலதெய்வ அருளும் பெருமாளுடைய அருளும் கிடைக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். மாவிளக்கு ஏற்றுவது அப்படின்னு பார்த்தா மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாடு. இது நாம் செய்வதற்கு செய்ய பயன்படுத்தக்கூடியது அரிசி பிரம்மஸ்வரூபம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் சேர்க்கப்படக்கூடிய வெல்லம் இனிமையை குறிக்கக்கூடியது, அதாவது இறை குணத்தை குறிக்கக்கூடியது. நெய்யில் மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் வாசம் செய்வதா ஐதீகம். அதில் ஏற்றப்படக்கூடிய தீபம் அக்னி பகவானுடைய சக்தியை குறிப்பது. தெய்வ சக்திகள் அனைத்தும் நிறைந்த இந்த பொருட்களை கொண்டு மாவிளக்கு ஏ ஏற்றி வழிபாடு செய்தோம் அப்படின்னா அந்த மாவிளக்கில் நாம் வேண்டக்கூடிய அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். தெய்வம் ஜோதி சொரூபமாக எழுந்தருளி நமக்கு அருள்பாலிப்பாங்க என்பதுதான் ஐதீகம். நம்மையே விளக்காகவும் தூய மனது நெய்யாகவும் அன்பை தீபமாகவும் அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த வழிபாடு இந்த மாவிளக்கு வழிபாடுன்னு கூட சொல்லலாம். ஆண்டுக்கு ஒரு முறையாவது குலதெய்வம் கோவிலின் மாவிளக்கு வழிபாடு செய்வது நல்லது. பெரும்பாலான வீடுகளில் ஆடி தை வெள்ளிக்கிழமைகளில் மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது வழக்கம். புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளுக்கு வீடுகளில் மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷம். பச்சரிசியை தண்ணீரில் சிறிது நேரம் ஊற வைத்து பிறகு தண்ணீரை வடித்துட்டு ஒரு துணியில் அரிசியை பரப்பி காய வைக்கலாம். லேசான ஈரப்பதத்துடன் இருக்கும்போது அந்த அரிசியை மாவாக இடிக்கலாம். மேலும் அதோடு கொஞ்சம் ஏலக்காய் சுக்கு சேர்த்து இடிக்கலாம். ஒரு பங்கு அரிசிக்கு முக்கால் பங்கு வெல்லம் என்ற அளவில் வெல்லத்தை பாகு காய்ச்சியோ அல்லது பொடித்த வெல்லத்தை மாவுடன் கலந்து அதோடு சிறிது பால் சேர்த்து பிசையலாம். தேவைப்பட்டால் சிறிது தண்ணீர் சேர்த்து உருண்டையாக பிசைந்துக்கலாம். இந்த மாவிளக்கு உருண்டையில் நடுவில் ஒரு எலுமிச்சை அல்லது கையை வைத்து அழுத்தினால் சிறிய குழி போன்று ஒரு அச்சு பதியும். அந்த குழியை விளக்கு வடிவமாக்கி மூன்று மூன்று ஓரங்களில் குங்குமத்தால் பொட்டு வைத்து குழியில் நெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றலாம். பொதுவாக ஒற்றை படையில தான் விளக்கேற்றுவது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாவிளக்கு உ உருண்டையை நாம் ஒரே உருண்டையாக செய்து விளக்கு ஏற்றலாம் அல்லது மூன்று பாகங்களாக பிரித்து அவரை விளக்கு ஏற்றலாம். அதோடு வீட்டில் மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்பவர்கள் பூஜை அறையில் கோலமிட்டு அதன் மீது வாழை இலை விரித்து அதன் மீது மாவிளக்கை வைத்து ஏற்றலாம். நாம் ஏற்றக்கூடிய இந்த மாவிளக்கு தீபம் குறைந்தது இரண்டு மணி நேரமாவது எரிய வேண்டும். மாவிளக்கு ஏற்றிவிட்டு அதன் முன் அமர்ந்து ஸ்லோகங்கள், இறை பாடல்கள், மந்திரங்கள் ஆகியவற்றை பாராயணம் செய்யலாம்.
மாவிளக்கு ஏற்றி வழிபட்ட பிற நிறைவு செய்த பிறகு வெற்றிலை, பாக்கு, பழம் இவையெல்லாம் வைத்து தேங்காய் உடைத்து நெய்வேத்தியம் படைக்கலாம். அதற்கு பிறகு மாவிளக்கை அனைவருக்கும் பிரசாதமாக கொடுக்கலாம். குலதெய்வம் கோவிலில் அல்லது வீடுகளில் குலதெய்வத்தை நினைத்து மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்தால் நம்மளுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேறும். சர்வ சௌபாகியங்களும் மங்களங்களும் நம்மை தேடி வரும் என்பது தாங்க ஐதீகம். இப்படி தான் புரட்டாசி மாதங்களில் மாவிளக்கு தீபம் ஏற்றுவது என்பது ரொம்ப ரொம்ப சிறப்பாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் புரட்டாசி மாதத்தில் நம்ம வீடுகளில் ஏன் மாவிளக்கு தீபம் ஏற்றுகிறோம் அப்படின்னு ரொம்பவே சிறப்பான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.